வாழ்க நலமுடன், வாழ்கை வையகம். வருகிற விநாயகர் சதுர்த்திக்காக நம்ம ஒரு புது கிராஃப்ட் பண்ண போகிறோம். அவருக்கு பிடித்தமான தேங்காயில் தேங்காய் ஓடு இருக்கு இல்லையா, கோகனட் ஷெல், அதில் நம்ம வந்து ஒரு கொடை பண்ண போகிறோம் அவருக்காக. தேங்காயில் தேங்காய் ஓட்டில் ஏன் பண்ணுறேன்னாக்கா, தேங்காய் வந்து அவருக்கு ரொம்ப பிடித்தமானது. மோரோவர் நமக்கு ஏதாவது ஒரு பிரார்த்தனைனாக்கா நம்ம அவருக்கு சிதர் தேங்காய் உடைக்கிறோம், தேங்காய் மாலை சாத்துறோம். அவருக்கு பிடித்தமான மோதகம் கொழுக்கட்டையும் தேங்காய் பூ தேங்காய்னால ஆன பூர்ணத்தை வச்சு தான் நம்ம பண்ணுறோம். ஸோ தேங்காய் வந்து அவருக்கு ரொம்ப பிரீத்தி. அப்பேற்பட்ட அவருக்கு பிடித்தமான ஒரு பொருளை வச்சு நம்ம அவருக்கு கொடை பண்ணி அவருடைய பிறந்த நாளான விநாயகர் சதுர்த்தியை நம்ம கொண்டாடுவோம். இந்த கொடை எப்படி பண்ணுறதுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இதற்கு தேவையான பொருட்கள் கோகனட் ஷெல், தேங்காய் மூடி, double side tape, gum tape, கொடைக்கு ஸ்டாண்டு, குச்சி, இது டெக்கரேட்டிவ் ஐட்டம். இந்த எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா இதை ஒட்டுறதுக்கு இது செலோ டேப். எதுக்குன்னாக்கா பிளெயின் செலோ டேப்பு. இது வந்து டிரான்ஸ்பரண்டா தெரியணும். நம்ம ஆக்சுவலா இது எதுல பண்ணிருக்கோங்கிறதுக்கு அது ஒரிஜினாலிட்டி தெரியணுங்கிறதுக்காக நான் வந்து வேற பேப்பர் எதுவும் ஒட்டலை, இந்த செலோ டேப்பே ஒட்டியிருக்கேன். நான் அது எப்படி ஒட்டுறதுங்கிறத காமிக்கிறேன். இது செலோ டேப் ஒட்டினதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதை டெக்கரேட் பண்றோம். இந்த ஜஸ்ட் ஒரு இந்த ஃபேன்சி செலோ டேப் வச்சு டெக்கரேட் பண்றோம். அவ அவ கிரியேட்டிவ் கிரியேட்டிவிட்டியை பொறுத்தது. கீழே வந்து லேஸ் வச்சு கொடைக்கு வைக்கிற மாதிரி டெக்கரேட்டிவாக பண்ணியிருக்கேன். இது குந்தன் ஸ்டோன்ஸ், இதெல்லாம் அங்கங்கே வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கேன். ஸோ இது தேவையான பொருட்கள் வந்து இதுதான். இது வச்சு இப்போ எப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்தது இது முக்கியமானது வந்து எமரி ஷீட், இந்த சால்ட் பேப்பர்னு சொல்றது. இதை வச்சு தான் இதை வந்து நம்ம வந்து நல்ல ஒரு ஃபைன் கோகோனட் ஷெல்லாக பண்ண போகிறோம். ஷைனிங் கொடுக்க இருக்கிற மாதிரி நம்ம பண்ண போகிறோம். ஸோ கோகோனட் ஷெல்லை எடுத்துப்போம் நம்ம. இந்த பாருங்க, இந்த இடம் எப்படி முதல்ல நாரெல்லாம் பிச்சுடுங்கோ. அதுக்கப்புறமா இந்த கோ எமரி ஷீட்டை வச்சு நல்லா தேய்ங்கோ. கொஞ்சம் பேஷன்ஸ் பேஷண்ட்டோட தான் பண்ணணும். அது பேஷன்ஸ் வேணும் அதுக்கு. நீங்கள் குழந்தைகளை விட்டு பண்ண சொன்னால் கூட அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. நல்லா அப்படியே தேய்ச்சிட்டே இருந்தேன்னாக்கா இது தெரியறது பாருங்க, இந்த நாரெல்லாம் வெளியில வந்து ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ஆகும் அது. இந்த மாதிரி தேய்ச்சிட்டே வந்தேன்னாக்கா ஒரு ஃபைன் கோகோனட் இந்த மாதிரி பாருங்க, ஃபினிஷிங் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க, அழகா ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும்.
இது வந்து நீங்க கூடியமான வரைக்கும் எக்ஸாக்டா ஹாஃபா உடையிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுவும் ஒரு டெக்னிக் சொல்றேன். இந்த ஹாஃபா உடையறதுக்கும் இந்த மாதிரி கோடு வருது பார்த்தீங்களா, இந்த இடத்துல போட்டு உடைச்சேன்னா தேங்காய் வந்து சரிபாதியா உடையும். அது ஒரு டெக்னிக் இருக்கு தேங்காய் உடைக்கிறதுல. நீங்க மூணு கண்ணு வச்ச மூடியா இருந்தாலும் பரவாயில்ல, கண்ணு வைக்காம அதர் பார்ட்டா இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ இதான் நம்ம நல்ல ஃபினிஷிங் கொடுத்த கோகோனட் ஷெல் வந்து இதுதான். இதை இப்போ எப்படி பண்றதுங்கிறத நான் சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் இதை டிரான்ஸ்பரண்டா நம்ம எப்படி பண்றதுங்கிறத பார்த்துப்போம். இப்படி ஒட்டின்னு இருங்கோ, அப்படியே வரிசையா ஒட்டிகிட்டே வாங்க. இதே மாதிரி ஒட்டிகிட்டே வந்தேன்னாக்கா இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபினிஷிங் கிடச்சிரும் உங்களுக்கு. இதே மாதிரி ஒட்டிகிட்டே வந்தேன்னாக்கா பாருங்க எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பாருங்க. அந்த டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுது உள்ள நம்ம எ என்ன வச்சிருக்கோம், கோகோனட் ஷெல் வச்சிருக்கோம் அப்படிங்கிறது நல்லா கிளியராக தெரியும். ஓகேவா? இப்போ நான் வீடியோக்கு டைம் இல்லைங்கிறதுனால நான் இதை கொஞ்சம் ஒட்டி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இது ஒட்டினதுக்கு அப்புறமா ஃபுல்லாக அந்த டிரான்ஸ்பரண்ட் ஷீட் ஒட்டினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி செலோ டேப் எடுத்துக்கோங்க, ஃபேன்சி செலோ டேப் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் நீங்கள் எத்தனை ஸ்ட்ரைப்ஸ் வேணாலும் கொடுக்கலாம். அதில் உங்களுடைய நீங்கள் எப்படி லைக் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செல்லோ டேப் முடியும் போது இந்த எட்ஜில் கொஞ்சம் மடக்கி விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு டக்குன்னு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இப்படி இப்படி மடக்கி கொஞ்சம் ஃபோல்டு பண்ணிட்டேன்னாக்கா ஏதாவது ஒரு எட்ஜை சீக்கிரமாக நீங்கள் அதை எட்ஜை பிடிச்சிடலாம். நான் இது நாலு தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா அங்கங்கே கொஞ்சம் குந்தன் ஒர்க் பண்ணலாமேங்கிறதுனால நாலு தான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ இதே மாதிரி ஷெல்லு வந்துருது. இப்போ நம்ம இந்த ஸ்டோன்ஸை வச்சு நம்ம அங்கங்கே நீங்கள் உங்களுடைய கிரியேட்டிவிட்டி எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கோங்க. இங்கே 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 நீங்கள் என்ன வேணுமானாலும் ஒட்டிக்கலாம். கீழே வந்து நான் இது பிளெயினாக இருக்கேங்கிறதுனால என்கிட்ட லேஸ் இருந்தது, இந்த பிளவுஸ்க்கு வைக்கிற லேஸு, அந்த லேஸை வச்சு நான் இது மாதிரி ஒட்டியிருக்கேன். So completed coconut shell umbrella வந்து இதுதான். இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த டபுள் சைடு டேப் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிட்டு கட் பண்ணினதா நான் இந்த மாதிரி ஒட்டியிருக்கேன். ஒரு சைடு ஒட்டியிருக்கேன், இன்னொரு சைடு இப்போ இந்த மாதிரி இருக்கும். இந்த எல்லோவை பிச்சுட்டேன்னாக்கா இந்த மாதிரி கிடைக்கும். இந்த சைடு ஒட்டுறது, இதை வந்து இப்படி ஒட்டிடுங்க, அவ்வளோதான். ஒட்டினுடுது. இதுக்கு மேலே இதை இப்படி வச்சிருங்க, நல்ல ஃபெவி பாண்டு போட்டு ஒட்டிடுங்க. ஓகேவா? சூப்பர் அம்பர்லா பாருங்க பிள்ளையாருக்கு.
ஓகே, இப்போ இது அடுத்த இதே வீடியோலயே கொஞ்சம் வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்க. அடுத்த அம்ப்ரெல்லா அனதர் வெரைட்டி எப்படிங்கிறத நான் செஞ்சு காமிக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம கோகோனட் ஷெல்லில் விநாயகருக்கு எப்படி அம்ப்ரெல்லா பண்றதுங்கிறத பார்த்தோம். இப்போ வந்து வேஸ்ட் சீடியை வச்சு எப்படி பிள்ளையாருக்கு கொடை பண்றதுங்கிறத இதை நான் பண்ணி வச்சிருக்கேன். இது எப்படி எப்படி செய்யறதுங்கிறத நான் காமிக்கிறேன், டெமோ காமிக்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் வேஸ்ட் சீடி நம்மக்கிட்ட நிறைய இருக்கும். So waste C D, double side tape, gum tape, இந்த மாதிரி கிஃப்ட் பேப்பர் ஒரு ஷீட்டு வாங்கிக்கோ, ஒரு ஷீட்டு அரை ஷீட் போகிறோம், வேணா நீங்கள் மற்றது கூட யூஸ் பண்ணிக்கலாம். கிஃப்ட் பேப்பர். அப்புறம் இந்த மாதிரி சம்கி இருந்ததுன்னா வச்சுக்கோங்க. நான் வந்து இலை சம்கி வச்சுருக்கேன். பிள்ளையாருக்கு மாவளை விசேஷம் இல்லையா, அதனால அந்த இலை சம்கி வச்சுருக்கேன். கட் பண்ணுறதுக்கு சிசர்ஸு. இந்த தட்டு எதுக்குன்னாக்க, அந்த நம்ம கிஃப்ட் பேப்பர் எடுக்கிறோம் இல்லையா, அந்த கிஃப்ட் பேப்பர் வந்து சீடியை விட பெரிய சைஸாக எடுத்துக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு இது எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ் கிடைக்கும். ஸோ அதுக்காக நான் பெரிய தட்டாக எடுத்திருக்கேன். இந்த பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த சீடி வந்து இவ்வளோதான் வருது, நான் இவ்வளோ எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். ஸோ இந்த சைஸுக்கு நான் பேப்பர் அப்படி கட் பண்ணிட்டு அதுக்குள்ள சென்டர் பார்த்து நான் சீடியை ஒட்டிட்டு எக்ஸ்ட்ராவை நான் இந்த மாதிரி ஷேப்பில் ஒரு பெட்டல் மாதிரி வச்சிருக்கேன். ஃப்ளவர் பெட்டல் மாதிரி கட் பண்ணி அதை ஒட்டிட்டேன். அவ்வளோதான். ஜஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுங்க, முதல்ல ஒட்டின்றுங்கோ சீடியை அந்த பேப்பரில் ஒட்டின்ட்டு எக்ஸ்ட்ராவை வந்து நீ வரைஞ்சுன்றுங்கோ. நீங்கள் வரைஞ்சுன்னு உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அதை வரைஞ்சுன்னுட்டு கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா இந்த எக்ஸ்ட்ராவை வந்து அந்த இதில் வந்து கம் டேப் ஒட்டி இது ஃபெவிகால் ஒட்டிடுங்க. ஃபெவிகாலை ஒட்டிவிட்டு இப்படியே நீங்கள் ப்ரெஸ் பண்ணிகிட்டே வந்தேன்னாக்கா நல்லா அமுங்கிடும். இந்த பெட்டல்ஸ் எல்லாம் நல்லா தொங்கும் ஜம்முன்னு அழகா பாருங்க. இதுலேயும் அதே மாதிரி இந்த டபுள் சைடு டேப்பு ஒட்டிடுங்க. ஒரு சைடு ஏற்கனவே ஒட்டியிருக்கேன், இன்னொரு சைடு இந்த ஸ்டிக்கு ஒட்டுறதுக்காக. இப்போ பாருங்க, பிள்ளையாருக்கு வேஸ்ட் சீடியில நம்ம வந்து அழகா ஒட்டியிருக்கோம். டெக்கரேட் பண்ணி ரொம்ப சிம்பிள் பட் கிராண்ட் லுக் இருக்கும். மேலே வந்து இது எதுக்குன்னாக்கா இந்த கொடைக்கு காம்பு இருக்கும் இல்லையா, கூம்பு இருக்கும் இல்லையா, அதுக்காக நான் சும்மா என்கிட்ட அந்த பெல் இருந்தது, இந்த கிராஃப்ட் ஒர்க்குக்காக அது எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னு நான் அதை வச்சு ஒட்டியிருக்கேன். அவ்வளோதான். கையில் இருக்கிற பொருட்களை வச்சே நம்ம பண்ணிடலாம். இது ஒரு மாடல் சிடியில். இன்னொரு மாடல் என்னன்னாக்கா இதே சிடி இதே மாதிரி தான். பட் இதுக்கு வந்து சிடி சைஸ் மட்டும் நீங்கள் பேப்பர் கட் பண்ணினா போகிறோம், எக்ஸ்ட்ரா கட் பண்ண வேண்டாம். ஒன்லி திங் இதில் என்னன்னா நான் இந்த மாதிரி பெல் மாடல் எடுத்து வச்சிருக்கேன். பெல் இதில் வந்து ஹோல் இருக்கு பாருங்க. இந்த ஹோல் இருக்கிறதுனால சிடியில் நான் அங்கங்கே ஹோல் போட்டுட்டேன். இது எப்படி போட்டேன்னாக்கா நீடில் இருக்கு இல்லையா, புஸ்தகம் தைக்கிற ஊசி, அதை வந்து நீங்கள் நெருப்பில் காமிச்சேன்னாக்கா சூடான உடனே இதில் வச்சேன்னாக்கா ஹோல் விழுந்துடும் அதில். ஸோ உங்களுக்கு எத்தனை ஹோல்ஸ் வேணுமோ அத்தனை ஹோல்ஸ் போட்டுன்ட்டு, என்கிட்ட இந்த கம்பியும் இருந்தது. உங்ககிட்ட கம்பி இல்லைன்னாக்கா நீங்கள் நூலில் கூட போட்டு தொங்க விட்டுக்கலாம். தொங்க விட்டுட்டு அந்த ஹோலில் மாட்டி விட்டுருங்கோ. பாருங்க எவ்வளோ அழகா ஆடுறது பாருங்க, ஜம்முன்னு. மேலே வந்து இந்த கொடைக்கு காம்பு மேலே இருக்கும் இல்லையா, அதுக்காக நான் பெல் வச்சிருக்கேன். இது வந்து பெல் மாடல். பட் வந்து சிடியை வந்து நீங்க ஹீட் நீடில் ஹீட் பண்ணி ஹோல் போட்டுக்கிறதா இருந்தாக்க இந்த மாதிரி மாடல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியோ. ஸோ நான் மூணு மாடல் அம்ப்ரெல்லா காமிச்சிருக்கேன். இன்னொன்று முக்கியமானது என்னன்னாக்கா, இந்த பிள்ளையார் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பூஜை பண்ணும்போது நல்லா பிள்ளையார் இந்த மாதிரி நல்லா அழகா டெக்கரேட் பண்ணிட்டு இந்த ஷோடச நாமாவளின்னு கொடுக்குற பதினாறு நாமாக்கள் பிள்ளையாருக்கு, எல்லா சுவாமிக்குமே ஷோடச நாமாவளி உண்டு, நாமாக்கள் உண்டு. அதுல விநாயகருக்கு உகந்த பதினாறு நாமாக்கள் ரொம்ப ஈஸி, குழந்தைகள் கூட சொல்லலாம், அதை டெ டெய்லியும் சொல்லலாம். முக்கியமா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த ஷோடச நாமாக்கள் பதினாறு நாமாக்களை சொல்லி விநாயகருக்கு அருகம்புல்லுல அர்ச்சனை பண்ணினா வினை தீர்க்கும் விநாயகரா இருப்பார் அவர். நம்மளுடைய கஷ்டங்கள் வினை வினைகள் எல்லாம் தீர்த்து சகல ஐஸ்வர்யங்களையும் சகல சௌபாகியங்களையும் கொடுப்பார் விநாயகர். எல்லாம் வல்ல விநாயகர் பெருமான். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், வாழ்க இவ்வையகம்.